குடும்பத்தினர் என்ன செய்ய வேண்டும்? இது ஒவ்வொரு ஜனாசாவுடைய வீட்டிலும் நடக்க வேண்டும். முழு குடும்பத்தில் உள்ளவர் மரணித்தவருடைய முழு சொத்தையும் கணக்கு பார்க்கணும். வாப்ப மௌத்துண்டால் மகன்மார் எல்லாரும் சேர்ந்து வாப்பட சொத்துக்களை கணக்கு பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? நுகூதுகளாக, நாணயமாக வாப்பா வைத்திருக்கக்கூடிய எல்லா சல்லியையும் பார்க்கணும். கடையில பெட்டி சல்லியாக, லாச்சியில எவ்வளவு சல்லி வச்சிருக்கிறார், வீட்டுல அல்மாரியில எவ்வளவு சல்லி இருக்குது, எத்தனை அக்கவுண்ட் வாப்பா பாவிச்சிருக்கிறார், அத்தனை அக்கவுண்ட்ல உள்ள சல்லிகளும் எவ்வளவு. நாங்க உதாரணத்துக்கு ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு போவோம். அவருடைய நாணயமாக, தாளாக, பணமாக அவருக்கு ஒரு பத்து லட்சம் சல்லி இருப்பன்னு நினைப்போம். பத்து லட்சம் சல்லி, இதெல்லாம் ஒன்று திரட்டப்படணும். இரண்டாவது, காணியாக, பூமியாக, வாகனங்களாக, சொத்துகளாக அவருக்கு எவ்வளவு இருக்குது, முழு சொத்தும். சுருக்கமாக சொல்ல போனா ஜனாசாவுடைய பேரில் சொந்தமாக இருக்கும் முழு சொத்துகளையும் முதலாவது கணக்கு பார்க்கணும். உதாரணமாக ஐம்பது லட்சம் என்று வைப்போம். முழு ஜனாசாவுடைய சல்லியும் ஐம்பது லட்சம். இந்த ஐம்பது லட்சத்தில செய்ய வேண்டிய நாலு கடமைகள் இருக்கின்றன. முதலாவது, இவைகளில் இருந்து அல்லாஹுடைய கடன் நிறைவேற்றப்பட வேண்டும். வாப்பா நேர்ச்ச வச்சிருக்கிறார், அந்த நேர்ச்சையை கொடுக்க முன்னால் வஃபாத், நேர்ச்சைக்கு அதிலிருந்து ஒரு பங்கு ஒதுக்கணும். அல்லது சென்ற ரமதான் நோன்பு பிடிக்கல்ல, அதனுடைய கஃபாராக்கள் அல்லது வேறு கஃபாராக்கள் கொடுக்க இருக்கிறது, குற்ற பரிகாரம், அத ஜனாசாவுடைய பங்கிலிருந்து எடுக்கணும். அடுத்தது, ஜனாசா அடக்கம் செய்யப்படும் வரைக்கும் உள்ள முழு செலவு, அது ஜப்னால இருந்தா அல்லது வேறொரு ஊர்ல இருந்தா அங்கிருந்து ஜனாசாவை கொண்டு வாரத்திற்கு உள்ள டிரான்ஸ்போர்ட், ஜனாசாவுடைய கஃன், ஜனாசாவை குளி, அதாவது ஏற்பாட்டுக்குள்ள முழு செலவு, அடக்கம் செய்யப்படும் வரைக்கும் உள்ள முழு சொத்துக்களும் அதிலிருந்து அகற்றப்படணும். உதாரணமாக ஐம்பது லட்சத்தில ஒரு அஞ்சு லட்சம் செலவாகுது ஜனாசாவை அடக்க, ஜனாசாவுடைய பணத்திலிருந்து அஞ்சு லட்சம் எடுக்கப்படும். அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கடன் இருக்குது, அவருக்கு பொறுப்பான ஹஜ் இருக்குது.
வசதி இருந்தும் ஹஜ் செய்யல, அது அல்லாஹ்வுடைய கடன், அதிலிருந்து அந்த பணம் எடுக்கப்படும். இப்படியாக அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கடன் அதிலிருந்து ஓரமாக்கப்படும். மூன்றாவது, அடியார்களாகிய மனிதர்களுக்கு கடன் கொடுக்க இருந்தா பாப்பட டைரிய பெரட்டணும், எங்கேயாவது எழுதி வச்சிருக்கிறாரா, உம்மாட்ட கேட்கணும், பாப்ப ஏதாவது சொன்னாரா, பாப்ப உடைய நண்பர்களை தேடணும். உங்களுக்கு யாருக்காவது வாப்ப கடன் தர இருக்குதா? மூன்றாவது, வாப்பாவுடைய முழு கடன் அது ஜனாசாவுடைய சொத்திலிருந்து கழிக்கப்படும், எடுக்கப்படும். நாலாவது, மதரசா ஒன்றுக்கு அல்லது ஒரு மஸ்ஜிதுக்கு வசியத் செஞ்சிருக்கிறார், என்னுடைய பணத்தில் நான் இவ்வளவு தருவதாக சொல்லியிருக்கிறார், எழுதி வச்சிருக்கிறார், அல்லது வகுப்பாக சில சொத்துக்களை எழுதி வச்சிருக்கிறார். வாப்பா மஸ்ஜிதுக்கோ மதரசாவுக்கோ அல்லது ஏனைய நிறுவனங்களுக்கோ வசியத்தாக வகுப்பாக எழுதி வச்ச பணம் அதிலிருந்து ஓரமாக்கப்படும். ஐம்பது லட்சத்தில ஒரு இருபது லட்சம் இவைகளுக்கு போனால் அடுத்த முப்பது லட்சத்தில தான் அனந்தர சொத்தா பிரிக்கப்படும். அதுல கடைசியாக வாப்ப மரணிக்கும் வரைக்கும் உள்ள எல்லா பொருட்கள், எல்லா சாமான்கள் எல்லாம் அனந்தர சொத்தாக மாறிவிடும். அதுக்கு பின்னாலதான் அவைகள் குடும்ப அங்கத்துவர்களை பார்த்து ஆணுக்கு பெண்ணுக்கு, அவருக்கு மனைவி இருந்தால் மனைவிக்கு, தாய் இருந்தால் தாய்க்கு குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பங்கு பிரிக்கப்படும்.